மத்திய அரசை கண்டித்து பஞ்சாப் மாநிலம் ராஜ்புரா ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தில் அமர்ந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, சொல்லுங்க, பஞ்சாபின் ராஜ்புரா ரயில் நிலையத்தில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. விவசாயிகள் ஏன் மறியல் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க? விவரங்களை வழங்குங்க.
விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும். அதே போல விவசாயிகளுக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகளை வந்து டெல்லி சாலோ அப்படின்ற பெயர்ல டெல்லியை நோக்கி பேரணியானது நடத்தி வராங்க. தொடர்ந்து அது குறித்து அதாவது 3 நாட்களுக்கு மேல அவங்க அந்த தொடங்கின போராட்டத்துல டெல்லிக்கு நுழையாதபடி டெல்லியில் இருக்கக்கூடிய அங்க அதிகாரிகள் அவங்க வந்து தடுப்பு நிலைகளை அமைத்து அவர்களை வந்து தடுத்து வராங்க. இது வரைக்கும் டெல்லிக்குள்ள விவசாயிகளால் நுழைய முடியல. ஆனாலும் பல்வேறு அதாவது மகாராஷ்டிரா இடங்கள்லயும் சரி பஞ்சாப்லயும் வந்து அவங்களை வந்து டிராக்டர் மூலமாக விவசாயிகள் வந்து சென்று கொண்டிருக்காங்க. அவங்களை தடுக்கும் விதமாக கடந்த 2 நாட்களாகவும் பாத்தீங்கன்னா புகை குண்டு வீசி அவங்களை வந்து கண்ணீர் புகை குண்டை வந்து வீசி அவங்களை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து வரோம். அந்த நிலையில தற்போது மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை, ஏற்கனவே சண்டிகர்ல 2 கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையானது நேற்றைய தினம் நடைபெற இருந்தது மாலை. ஆனா அந்த பேச்சுவார்த்தையில் வந்து தள்ளி வைக்கப்படாததாக விவசாய சங்கம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழலில் தற்போது இன்று பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா தற்போது வந்து விவசாயிகள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரயில்வே நிலையத்துல ரயில்வேல வந்து டிராக்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து ரயில்கள் வராத போன்று அங்க வந்து விவசாயிகள் வந்து உள்ள அமர்ந்து ரயில் மறியல் போராட்டத்துல வந்து ஈடுபட்டு வராங்க. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.